நிலக்கோட்டை அருகே அணைப்பட்டியில் எலி ஜோசியம். கிளி ஜோசியத்திற்கு தடை விதித்ததால் எலி ஜோசியம் பார்க்க மக்கள் ஆர்வம். வியாழக்கிழமை காலை 8:30 மணி அளவில் கிடைக்கப்பெற்ற தகவலின்படி திண்டுக்கல் மாவட்டம் நிலக்கோட்டை அருகே அணைப்பட்டி ஆஞ்சநேயர் கோவிலில் வழக்கமாக பக்தர்கள் கூட்டம் அதிகமாக காணப்படும். இந்நிலையில் அணைப்பட்டி ஆஞ்சநேயர் கோவிலில் சுமார் ஒரு வயது மதிக்கத்தக்க ஆண் எலியுடன் ஒருவர் ஜோசியம் பார்த்து வந்தார். அவரிடம் எலி ஜோசியம் பார்ப்பதற்காக மக்கள் அதிக அளவு கூடினர். தென்காசியைச் சேர்ந்த முருகேசன் வயது 55 என்பவர் கடந்த பல ஆண்டுகளாக கிளி ஜோசியம் பார்த்து வந்ததாக கூறப்படுகிறது. இந்நிலையில் கிளி ஜோசியம் பார்ப்பதற்கு தடை விதிக்கப்பட்டதாக கூறப்படுகிறது. இதனால் கடந்த சில ஆண்டுகளாக கிளி ஜோசியம் பார்க்க முடியாத நிலை ஏற்பட்டு வந்தது. இந்நிலையில் கிளி ஜோசியத்திற்கு பதிலாக எலி ஜோசியம் பார்த்து வருகின்றனர். அதற்கு குறி சொல்லும் சீட்டு எடுத்துக் கொடுக்கும் பழக்கத்தை உருவாக்கி அதன் மூலம் எலி ஜோசியம் பார்த்து வருகின்றனர். கூண்டில் அடைக்கப்பட்டிருக்கும் ஒரு வயது மதிக்கத்தக்க ஆண் எலி ஜோசியர் முருகேசன் கூறுவதை கேட்டு ஜோசியம் பார்க்கும் நபரின் பெயரை சொல்லி அவர் பெயருக்கு ஒரு சீட்டு எடுத்துக்கொடு என்றவுடன் ஜோசியர் முன்பாக குவித்து வைக்கப்பட்டிருந்த சீட்டுகளை எடுத்து ஜோசியர் முருகேசன் கையில் எலி கொடுக்கிறது. பின்னர் அவர் அந்த நபரின் நிலை குறித்து எதிர்காலம் குறித்து ஜோசியம் சொல்கின்றார். இதனை ஆர்வமாக அணைப்பட்டி ஆஞ்சநேயர் கோவிலுக்கு வரும் பக்தர்கள் வேடிக்கை பார்த்து வருவதுடன் தங்கள் எலி ஜோசியமும் பார்க்க குவிந்து வருகின்றனர். எலி ஜோசியம் கூறுவது போல் சிலருக்கு நல்லது நடந்து வருவதாகவும் கூறப்படுகிறது. தான் வளர்த்து வரும் எலிக்கு கேரட் சாப்பாடு, இட்லி உள்ளிட்ட உணவுகளை கொடுத்து வருகிறார். எலி ஜோசியத்திற்கு ரூபாய் 30 முதல் 50 வரை காணிக்கையாக பெறுவதாக முருகேசன் கூறுகிறார். தற்போது நிலக்கோட்டை மற்றும் அணைப்பட்டி பகுதியில் எலி ஜோசியம் மக்கள் மத்தியில் நல்ல வரவேற்பை பெற்று வருகிறது.